டெல்லி போலீஸில் தலைமை காவலர் ஆன்லைன் கேம் விளாண்டு 70 லட்ச ரூபா இழந்திருக்காரு. அந்த 70 லட்ச ரூபா இழந்ததை ஈடுகட்டுறதுக்காக பெரிய ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. என்னங்கிறத விரிவாக பார்ப்போம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெல்லி போலீஸில் ஹெட் கான்ஸ்டபிள் தலைமை காவலர், இவர் பேர் வந்து குர்ஷித். இந்த குர்ஷித்துங்கிறது வந்து இவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது, ஆன்லைன் கேம் விளாட்றது. ஆன்லைன் கேம் விளாண்டு கிட்டத்தட்ட 70 லட்ச ரூபா இழந்திருக்காரு. பெரிய மன அழுத்தம், பெரிய டிப்ரெஷனில் ஆளாயிட்டார். எப்படி 70 லட்சம் இழந்துட்டோமே அப்படின்னு. ஆன்லைன் கேம் மேக்ஸிமம் எல்லா பக்கமுமே தடை பண்ணிட்டு வராங்க. ஆல்ரெடி தடை பண்ணுறதுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது அந்த ஆன்லைன் மார்க்கெட்டிங், ஆன்லைன் கேமுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க மேலேயும் கேஸ் ஆகிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு யாரும் ப்ரொமோஷன் அது இதெல்லாம் பண்ணாதீங்க ஆன்லைன் கேமுக்கு அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் ரொம்ப பாவம். அதெல்லாம் ஒரு கம்பெனிக்காரன் நமக்கு ஃப்ரீயாக தர்றான்னா அப்படி ஃப்ரீயாக காசு நமக்கு ஃப்ரீயாக கொடுக்க மாட்டான். அவன் எல்லாத்தையும் கொடுக்க மாதிரி கொடுத்து பிடுங்கிக்கிடுவான். ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவரே இவ்வளோ மோசமாக தப்பு பண்ணாருன்னா மற்றவங்களாம் சொல்ல வேண்டியதில்லை. இந்த குர்ஷித்துங்கிறவர் வந்து 70 லட்ச ரூபா இழந்ததுக்கப்புறம் அதை சரி பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம்னு யோசிச்சிருந்திருக்காரு. இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவில் டெல்லி போலீஸில் வந்து இந்த ரைடு நடக்குது, எங்கேயாவது பணம் பறிமுதல் பண்ணுறாங்க, நகை பறிமுதல் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து சேஃப்டி பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு இடத்துல ஆஃபீஸில், அதாவது உயர் அதிகாரி இருக்கிற இடத்துல ஒரு தனியாக ஆஃபீஸ் வச்சு தனியாக ஒரு கார்டெலாம் போட்டு தனியாக ஒரு செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஆஃபீஸ் அங்கே வந்து எல்லாத்துக்கும் பர்மிஷன் கிடையாது உள்ளே போகிறதுக்கு. அங்கே யார் டியூட்டி பார்க்குறாங்களோ அவங்க உள்ளே போகலாம். அவங்க தான் 24 ஹவர்ஸ் கார்டு அங்கே இருப்பாங்க. இந்த குர்ஷேத்துங்கிறவர் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அங்கே சர்வீஸ் பண்ணுறாரு. அந்த இடத்துல டியூட்டி பார்க்குறாரு. அது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாகாலாந்து போலீஸ் கண்ட்ரோலாக இருக்கும். டெல்லி போலீஸ் சைட்லேருந்து 2 ஆள் இல்லை 3 ஆள் கார்டு மாற்றுறது கொடுப்பாங்க. இது வந்து அந்த இடத்துல வந்து பறிமுதல் பண்ண நகை பணம்லாம் மொத்தமாக வச்சுருப்பாங்க. கவர்மெண்ட் அப்ரூவ்டு கொடுத்து இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி பர்மிஷனோட வச்சுருப்பாங்க. குர்ஷித் திருமால் யோசிச்சிருப்பார் போல, இவ்வளோ காசு சும்மாலாம் இருக்குது, நம்ம ஏன் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அந்த பணத்தை நகையை பார்த்து ஒரு ஆசை வந்துச்சு, நம்ம தான் கார்டில் இருக்குமே அப்படின்னு பொறுமையாக இருந்து அதுக்கான ப்ராசஸை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு குர்ஷித்துங்கிறவர். இவர் இந்த கார்டில் டியூட்டியில் இருக்கும்போதெல்லாம் அதுக்கான எப்படி சாவி எல்லாமே ரெடி பண்ணியிருக்காரு. டூப்ளிகேட்டாகவே சாவி ரெடி பண்ணிட்டு ஃபஸ்ட் டைம் ஒரு பல்கான அமௌண்ட்டும் நகையும் எடுத்திருக்காரு. எடுத்துட்டோடனே சிசிடிவியில் கேட்சப் ஆயிருக்கு. ஆனால் சிசிடிவி பிரச்சனை மட்டும் தானே செக் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ண மாட்டாங்கல்ல, எதுவுமே செக் பண்ணல. செகண்ட் டைம் வந்து எல்லா காசையும் எடுத்துட்டு இருந்த ஒரு கொஞ்சமாக காசும் 51 லட்சமும் 2 பெட்டி நகையும் தான் குற்றப்பத்திரிகையில் புட்டை பண்ணியிருக்காங்க டெல்லி போலீஸ் சைட்லேருந்து எஃப்ஐஆர் காப்பியில். இவர் எடுத்துட்டு செகண்ட் டைம் வந்து இங்கே ஆஃபீஸ்கிட்ட உயர் அதிகாரிகிட்ட போய் இந்த மாதிரி எனக்கு போஸ்டிங் வேணும், இங்கேருந்து நான் வேறு பக்கம் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஃபஸ்ட் டைம் அங்கேருந்து காசை நகையை எடுத்ததுக்கப்புறம் இருந்தால் மாட்டிக்குவோம், இல்லை மறுபடியும் ஆசை வரும் அப்படின்னு யோசிச்சாரேன்னு தெரியல. அவர் வந்து நாங்கள் என்ன போஸ்டிங் வேணும், நான் இடத்துக்கு மாறணும்னு சொல்லி அப்ளிகேஷன் கொடுத்து அங்கேருந்து பக்கத்து மாவட்டத்துக்கு போஸ்டிங் ஆயிடுறாரு.
போஸ்டிங் ஆனதுக்கப்புறம் ஒரு ஆசை, போஸ்டிங் போகிறதுக்குள்ள ஒரு டைம் நம்ம பணத்தை எடுத்துகிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டைம் பணத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. முயற்சி பண்ணும்போது திருப்பி கார்டில் வரும்போது அந்த கார்டில் நாகாலாந்து போலீஸ் இருக்காங்க. ஆல்ரெடி இங்கே சர்வீஸ் பண்ணுறவர் தானே, இங்கே டியூட்டி பார்த்தவர் தானே, தெரிஞ்சவங்க. தெரியாதவங்க புதுசாக ஒரு ஆள் வந்தாங்க அப்படின்னா ரெக்கமெண்டேஷன், ஹையர் ஆஃபீஸர் ரெக்கமெண்டேஷன் வேணும். அது போக அவங்க அட்ரஸ்ஸு, ப்ரூஃபு எல்லாம் எழுதிட்டு என்ட்ரி பண்ணிட்டு தான் உள்ளே விடுவாங்க. என்ன காரணம், யார் அனுப்பிச்சுட்டா, அவங்களோட ரெக்கமெண்டேஷன் சர்டிஃபிகேட்டு என்ன, எதனால் இங்கே வந்திருக்கீங்கிறது எல்லா டீட்டெயிலுமே காமிக்கணும். இவர் இங்கே டியூட்டி பார்க்கறதுனால அங்கே கண்டுக்க மாட்டாங்க. சரி இங்கே டியூட்டி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த போஸ்டிங் ஆனது யாருக்குமே தெரியாது. அவர் அப்ளிகேஷன் கொடுத்தது, அவருக்கு போஸ்டிங் வேறு பக்கத்து மாவட்டத்தில் போஸ்டிங் ஆனது, டெல்லியிலேருந்து பக்கத்தில், அதெல்லாம் யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சிருந்தால் அவங்க உள்ளே விட்டுருக்க மாட்டாங்க. இங்கே தான் இருக்காரு, இவங்கெல்லாம் போஸ்டிங் ஆகலை, இங்கே தான் இருக்காருன்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் விட்டாங்க போல். அவர் அப்படியே சுற்றி பார்த்துட்டு சரி இன்னொரு டைம் அடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்திருக்க மாட்டிருக்கு. இவர் தூங்குன நேரம் பார்த்து கரெக்டாக அங்கேயே இருந்துட்டு உள்ளே போயிருக்காரு. உள்ளே போயிட்டு திறந்துட்டு சாவியை திறந்துட்டு வெளில வந்திருக்காரு. நகை பணத்தை எடுத்துகிட்டு போகும்போது ஹெல்மெட்டு க்ளோஸ் எல்லாம் போட்டு மாட்டிக்கவும் தெரிஞ்சு எல்லாம் போட்டு வெளில வரும்போது என்ன யோசிச்சதில்ல, கதவை மூட மறந்துட்டார். ஏதோ ஒரு கதவை மூட மறந்த உடனே அந்த நேரம் பார்த்து அந்த காலில் இருக்கிற செக்யூரிட்டி தூங்கிட்டு இருக்காரு போல. மூட மறந்த உடனே இவர் பண்ண பெரிய மிஸ்டேக் மூட மறந்தது. மூட மறந்துட்டு கிளம்பிட்டார். அவர் வீட்டுக்கு போயிட்டார். எடுத்துட்டு எல்லா பொருளையும் 51 லட்ச ரூபா, 2 பெட்டி தங்கம். அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. காலில் தூங்குறாரு. காடு அந்த டியூட்டி பார்த்தவருக்கு வந்து தூக்கம் கலைஞர் திறந்து திரும்பி பார்க்கும்போது இது அந்த டோர் திறந்து கிடக்கு. திறந்தோடனே அலாரம் அடித்தோடனே எல்லா கார்டும் வந்து பார்க்கும்போது அலாரம் அடிச்சுட்டு சிசிடிவி செக் பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா சிசிடிவியில் பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் போகும்போது எதுவுமே யூஸ் ஹெல்மெட்டு க்ளோஸ்லாம் போடலை. செகண்ட் டைம் போடும்போது தான் போட்டிருக்காரு. அப்போ அப்படியே மூஞ்சி காமிச்சு கொடுத்துருச்சு. கிட்டத்தட்ட 11 பேர் வந்து சாட்சி, கிட்டத்தட்ட 130 பக்கங்கள் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. 51 லட்ச ரூபாயும் 2 பெட்டி நகையும் அப்படின்னு சொல்லி குற்றப்பத்திரிகையில் இது தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது போக அவர் கொண்டு வீட்டிலே போய் அரெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. இது வந்து டெல்லியில பெரிய பரபரப்பை, டெல்லி போலீஸே வந்து தலைமை காவலரே வந்து இந்த வேலையை பண்ணால் அப்போ வந்து சட்ட ஒழுங்கை காப்பாற்றுறவங்க நம்மளே எப்படி பண்ணோம் அப்படின்னா சமுதாய மக்கள் எப்படிங்கிறது நம்ம மேலே நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லி பல பேர் கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இவர் இது வந்து ஆன்லைன் சூதாட்டத்தில் இழந்ததை ஈடுகட்டுறதுக்காக தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவரே வாக்குமூலமும் கொடுத்துருக்காரு. இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்தியாவில் எல்லா பக்கமும் இந்த ஆன்லைன் செயலியை வந்து தடை பண்ணுறது தான் எல்லாத்துக்கும் நல்லது. ஏன்னா பல குடும்பங்கள், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தனே ஆந்திர பிரதேசக்காரன், அந்த பையனே இப்படி தான் கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபாய்க்கு ஆன்லைன் கேம் விளாண்டு எல்லாமே லாஸு. அவன் நமக்கு போடும் போதெல்லாம் நமக்கு வந்து பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் ஆன்லைனில், திரும்பி வரும் திரும்பி வரும் நினச்சிட்டே எல்லாத்தையும் போட்டு பர்சனல் லோன் எடுத்தே பர்சனல் லோன் எடுத்து அந்த ஆன்லைனில் இதில் போட்டு செயலியில் போட்டு ஏமாந்துடுறது கடைசியில். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. எந்த கம்பெனிக்காரனுமே காசு நமக்கு ஃப்ரீயாக தர மாட்டான். நம்மகிட்ட இருந்து நமக்கு கொஞ்சம் கொடுத்து ஆசையை காட்டி மொத்தமாக பிடிங்கி விட்டுருவோம். அது எந்த செயலியாக இருந்தாலும் சரி தான். முடிஞ்ச அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருப்போம். அடுத்த ஒரு வகையான விஷயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.